அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ தேர்விற்காக மத்திய அரசின் திட்டங்களை ரிவிஷனில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு திட்டங்கள் இருக்குது. மிக மிக முக்கியமானது. எக்ஸாம் பாயிண்ட் ஆப்லேருந்து கட்டாயம் எதிர்பார்க்கலாங்க. வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இந்த தொண்ணூறு திட்டங்கள் வந்து கட்டாயம் வந்து இரண்டு கேள்வி அல்லது மூன்று கேள்வி கட்டாயம் வந்துடுங்க. முதல் கேள்வி, ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம், ஜவஹர் ரோஜ்கார் யோஜனான்னு சொல்லுவாங்க. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் நைன்டீன் எயிட்டி நைனில் தொடங்கப்பட்டது. இது கிராமப்புறங்களில் உள்ள ஏழை மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதை நோக்கமாக கொண்டது. நம்ம மத்திய அரசினுடைய திட்டங்களை அடுத்த next group two two A prelims தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழு விளக்கத்தோடு பார்க்கலாம். இப்போ ரிவிஷன்ன்றதுனால மத்திய அரசு திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்றதை மட்டும் தெளிவாக பார்ப்போங்க. ஸோ ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தொடங்கினாங்க. இந்த ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் என தொண்ணூற்றி ஒன்பதில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. கிராமப்புற இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம், கிராமப்புற இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸ்வர்ண ஜெயந்தி கிராம ஸ்வரோஜ்கார் யோஜனா, ஸ்வர்ண ஜெயந்தி கிராம ஸ்வரோஜ்கார் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அடல் ஓய்வூதிய திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. அடல் ஓய்வூதிய திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகளின் புனர்வாழ்வுக்கான தீனதயாள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி மூணு. தீனதயாள் உபாத்தியாயா கிராம ஜோதி திட்டம், தீனதயாள் உபாத்தியாயா கிராம ஜோதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. டிஜிட்டல் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. கிராம பந்தரன் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. இந்திரா ஆவாஸ் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. இந்திரா காந்தி மத்ரித்வா சகயோக் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. இந்திரா காந்தி மத்ரித்வா சகயோக் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. ஜனனி சுரக்ஷா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து. ஜனனி சுக்ஷா சுரக்ஷா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து. ஜவஹர்லால் நேரு தேசிய ஊரக புதுப்பித்தல் பணிகள் திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. ஜவஹர்லால் நேரு தேசிய ஊரக புதுப்பித்தல் பணிகள் திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. கஸ்தூரிபாய் காந்தி பாலிகா வித்யாலயா திட்டம், கஸ்தூரிபாய் காந்தி பாலிகா வித்யாலயா திட்டம் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறு. சட்டம் இயற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி ஐந்து.
நமாமி கங்கா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. நமாமி கங்கா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. தேசிய எழுத்தறிவு பணிகள் திட்டம் தொடங்கப்பட்டது நைன்டீன் எயிட்டி எயிட். தேசிய எழுத்தறிவு பணிகள் திட்டம் தொடங்கப்பட்டது நைன்டீன் எயிட்டி எயிட். தேசிய சமூக உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ். தேசிய சமூக உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ். பிரதம மந்திரி ஆதர்ஸ் கிராம திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. பிரதம மந்திரி ஆதர்ஸ் கிராம திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதம மந்திரி ஜன்தன் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு. பிரதம மந்திரி கிராம சதக் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரம். ராஜு அவாஜ் திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. ராஜீவ்காந்தி கிராம வித்யுதிகரன் திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. ராஷ்டிரிய ஸ்வஸ்திய பீமா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்டு. திருத்தப்பட்ட தேசிய காசநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் நைன்டி செவன். சுக்ஷம் அல்லது பருவ வயது ஆண்களுக்கு அதிகாரமளிக்கும் ராஜீவ்காந்தி திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்கு. சப்லா அல்லது பருவ வயது பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் ராஜீவ்காந்தி திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. சம்பூர்ண கிராமின் ரோஜ்கார் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. சுவாபிமான் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஸ்வலாம்பன் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. இருதய பாரம்பரிய நகரங்களை மேம்படுத்தல் மற்றும் அதிகப்படுத்தல் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. சுகன்யா சம்ரிதி திட்டம், செல்வமகள் சேமிப்பு திட்டம்னு சொல்லலாம். சுகன்யா சம்ரிதி திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஸ்மார்ட் நகரங்கள் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. அம்ருத் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி பதினைந்து. அந்தியோதயா அன்ன திட்டம் ரெண்டாயிரம். அந்தியோதயா அன்ன திட்டம் ரெண்டாயிரம். பிரதம மந்திரி குஷால் விகாஸ் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதம மந்திரி குஷால் விகாஸ் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. அடல் ஓய்வூதிய திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. கிசான் விகாஸ் பத்ரா திட்டம் நைன்டீன் எயிட்டி எயிட். கிருஷி அம்தானி பீமா யோஜனா ரெண்டாயிரத்தி பதினான்கு. பரம்பராக் கிருஷி விகாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி பதினைந்து. அலங்கார மீன்கள் வளர்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு. பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாய் உன்னத் கிருஷி சிக்ஷா யோஜனா ரெண்டாயிரத்தி பதினாறு. தேசிய வேளாண் சந்தை இநாம் ரெண்டாயிரத்தி பதினாறு. பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா ரெண்டாயிரத்தி பதினாறு. பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறு. மண் வள அட்டை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. எனது கிராமம் எனது கௌரவம் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு. சமன் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. தேசிய ஆயுஷ் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்கு. ஸ்வஸ்திய ரக்ஷா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. டிஜி யாத்ரா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு. சம்பூர்ண பீமா கிராம யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு. தீன்தயாள் ஸ்பார்ஸ் யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸ்வச் பாரத் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்கு. பிரதான் மந்திரி ஜன் ஔஷாதி யோஜனா பிரதான் மந்திரி ஜன் ஔஷாதி யோஜனா தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி எட்டு. பிரதான் மந்திரி கரீம் கல்யாண் யோஜனா ரெண்டாயிரத்தி பதினாறு. தங்க நாணயமாக்குதல் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. தங்க பத்திர சேமிப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. தங்க நாணயமாக்கல் திட்டம், தங்க பத்திர சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஆம் ஆத்மி பீமா யோஜனா தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஏழு. பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதான் மந்திரி வய வந்தன யோஜனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. பிரதான் மந்திரி கிசான் சம்பதா யோஜனா ரெண்டாயிரத்தி பதினேழு. பிரதான் மந்திரி ஸ்வஸ்தியா சுரக்ஷா யோஜனா ரெண்டாயிரத்தி ஆறு. தேசிய சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. தேசிய ஊரக சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. ஜனனி சுரக்ஷா யோஜனா ரெண்டாயிரத்தி ஐந்து. ஜனனி சிசு சுரக்ஷா காரியகிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியகிரம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. ராஷ்டிரிய கிஷோர் ஸ்வஸ்திய காரியகிரம் ரெண்டாயிரத்தி பதினேழு. தேசிய நகர்ப்புற சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்திரதனுஷ் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்கு. தேசிய குடற்புழு நீக்க திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதான் மந்திரி சுரக்ஷித் மத்ரித்வ அபியான் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. தீன்தயாள் அந்தியோதய யோஜனா தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்கு. சர்வ சிக்ஷா அபியான் திட்டம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் திட்டம் ஆர்எம்எஸ்ஏன்னு சொல்லுவாங்க. ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் திட்டம் ஆர்எம்எஸ்ஏ ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஸ்மார்ட் இந்தியா ஏக்கத்தான் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு. ராஷ்டிரிய உச்சத்தார் சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி பதிமூணு. தீன்தயாள் உபாத்யாயா ஸ்ரமேவ் ஜெயதே காரியகிரம் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்கு. பிரதான் மந்திரி கனிஜ் கேஷத்ரா கல்யாண் யோஜனா பிரதான் மந்திரி கனிஜ் கேஷத்ரா கல்யாண் யோஜனா ரெண்டாயிரத்தி பதினைந்து.
கரீம் நவாஸ் திறன் மேம்பாட்டு மையம், கரீம் நவாஸ் திறன் மேம்பாட்டு மையம் ரெண்டாயிரத்தி பதினேழு. சூரிய மித்ரா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. சூரிய மித்ரா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. ராஷ்டிரிய கிராம் ஸ்வராஜ் யோஜனா ரெண்டாயிரத்தி ஏழு. ராஷ்டிரிய கிராம் ஸ்வராஜ் யோஜனா ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த வீடியோ பொறுத்தவரையும் மத்திய அரசின் திட்டங்களில் மிக முக்கியமான திட்டங்களில் தொண்ணூறு திட்டங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.